ராகுல் ஜியின் பிறந்த நாள் இன்றோ நாளையோ. அவர் என் நண்பர். நீங்கள் இங்கே உட்கார வாய்ப்பு கிடைத்ததால் உங்களை வாழ்த்துகிறேன். ராகுல், நீங்கள் நிறைய முயற்சித்தீர்கள். ஆனால் ஜனநாயகத்தில் எது வேண்டுமானாலும் மாறலாம், எது வேண்டுமானாலும் நடக்கலாம். ஆனால் இப்போது மக்கள் பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆட்சியை விரும்புகிறார்கள். நீங்கள் ஆட்சியில் இருந்தபோது நான் இருந்தேன். இந்த முறை தேர்தலுக்கு முன்னால் காங்கிரஸ்காரர்கள் என்னிடம் சொன்னார்கள், நீங்கள் ஏன் மோடியின் பாரதிய ஜனதா கட்சி பக்கம் இருக்கிறீர்கள், எங்களுடன் வாருங்கள் என அழைத்தனர். காற்று வீசும் திசையை உணர்ந்து நான் இந்த பக்கம் நின்றேன்.
लेकिन और
காரணம், மோடி என்ற மாபெரும் தலைவரை நம்முடைய மக்கள் விரும்புவதால் பாரதிய ஜனதா கட்சியின் மாபெரும் வெற்றியை யாராலும் தடுக்க முடியாது என்பதை அறிந்த நான் மக்களுடைய புனிதமான உணர்வுக்கு மதிப்பளித்து மோடியின் பக்கம் நிற்கிறேன். காற்று எந்தப் பக்கம் வீசுகிறது என்பது எனக்குத் தெரியும். இப்போது எங்கள் மோடியின் தலைமையிலான அரசாங்கம் ஐந்து ஆண்டுகள் தொடர்ந்து இயங்கும். பின்னர் மேலும் ஐந்து ஆண்டுகள், மீண்டும் ஐந்து ஆண்டுகள். நாங்கள் மக்களுக்கு தொடர்ந்து நன்மைகளை செய்வோம். மோடி தொடர்ந்து எங்களை வழிநடத்துவார். ஆகவே உங்களை இந்த பக்கம் அவ்வளவு எளிதில் வரவிடமாட்டோம்.
राहुल जी का बर्थडे आज है, राहुल जी का बर्थडे आज है, कल है क्या? हाँ तो ठीक है। नहीं, हाँ नहीं, हाँ हाँ तो मतलब राहुल जी को भी मतलब वो हमारे मित्र है और मतलब आपको वहाँ बैठने का मौका मिला, इसीलिए मैं आपको हार्दिक बधाई देता हूँ। आपने बहुत कोशिश की, मतलब लोकतंत्र में होता है कि भाई लोकतंत्र में तो जो लोग चाहते हैं उनकी सत्ता आती है। आपकी सत्ता बहुत साल तक रही, जब आपकी सत्ता थी मैं आपके साथ था, लेकिन और चुनाव के पहले मुझे लोग कांग्रेस के बोल रहे थे कि भाई इधर आओ इधर आओ, लेकिन मैं बोला उधर जाकर मैं क्या करूं। मैंने हवा का रुख देखा था कि हवा नरेंद्र मोदी जी की तरफ जा रही है और इसीलिए ठीक है। तो लोकतंत्र में होता है, मतलब आप लोगों ने भी कोशिश की, मोदी साहब ने कोशिश की, हमने भी कोशिश की, और लोगों ने जो मैंडेट दिया है उसको मानकर मैं अपोजिशन को भी निवेदन करना चाहता हूं कि बिल पास करने के लिए, देश को चलाने के लिए, कानून बनाने के लिए आपकी आवश्यकता है। और नरेंद्र मोदी जी ने बताया है कि भाई जो भी छोटा दल हो, कोई भी हो, हम सबका तो सुनेंगे, सबको न्याय देने का काम करेंगे, सभी राज्यों को न्याय देने का काम करेंगे। इसीलिए हमारी सरकार पाँच साल तक चलेगी, पाँच साल होने के बाद और पाँच साल चलेगी और और बाद में पाँच साल चलती रहेगी। मतलब हम इतना अच्छा काम करते रहेंगे।
ராகுல் ஜியின் பிறந்த நாள் இன்றோ நாளையோ? அவர் என் நண்பர், நீங்கள் இங்கே உட்கார வாய்ப்பு கிடைத்ததால் உங்களை வாழ்த்துகிறேன். ராகுல், நீங்கள் நிறைய முயற்சித்தீர்கள், ஆனால் ஜனநாயகத்தில் எது வேண்டுமானாலும் மாறலாம், எது வேண்டுமானாலும் நடக்கலாம். ஆனால் இப்போது மக்கள் பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆட்சியை விரும்புகிறார்கள். நீங்கள் ஆட்சியில் இருந்தபோது நான் இருந்தேன். இந்த முறை தேர்தலுக்கு முன்னால் காங்கிரஸ்காரர்கள் என்னிடம் சொன்னார்கள், நீங்கள் ஏன் மோடியின் பாரதிய ஜனதா கட்சி பக்கம் இருக்கிறீர்கள், எங்களுடன் வாருங்கள் என அழைத்தனர். காற்று வீசும் திசையை உணர்ந்து நான் இந்த பக்கம் நின்றேன்.
लेकिन और
காரணம், மோடி என்ற மாபெரும் தலைவரை நம்முடைய மக்கள் விரும்புவதால் பாரதிய ஜனதா கட்சியின் மாபெரும் வெற்றியை யாராலும் தடுக்க முடியாது என்பதை அறிந்த நான் மக்களுடைய புனிதமான உணர்வுக்கு மதிப்பளித்து மோடியின் பக்கம் நிற்கிறேன். காற்று எந்தப் பக்கம் வீசுகிறது என்பது எனக்குத் தெரியும். இப்போது எங்கள் மோடியின் தலைமையிலான அரசாங்கம் ஐந்து ஆண்டுகள் தொடர்ந்து இயங்கும், பின்னர் மேலும் ஐந்து ஆண்டுகள், மீண்டும் ஐந்து ஆண்டுகள். நாங்கள் மக்களுக்கு தொடர்ந்து நன்மைகளை செய்வோம். மோடி தொடர்ந்து எங்களை வழிநடத்துவார். ஆகவே உங்களை இந்த பக்கம் அவ்வளவு எளிதில் வரவிடமாட்டோம்.
लेकिन मैं बोला उधर जाकर मैं क्या करूं? मैंने हवा का रुख देखा था कि हवा नरेंद्र मोदी जी की तरफ जा रही है और इसीलिए ठीक है, तो लोकतंत्र में होता है, मतलब आप लोगों ने भी कोशिश की, मोदी साहब ने कोशिश की, हमने भी कोशिश की और लोगों ने जो मैंडेट दिया है उसको मानकर मैं अपोजिशन को भी निवेदन करना चाहता हूं कि बिल पास करने के लिए, देश को चलाने के लिए, कानून बनाने के लिए आपकी आवश्यकता है। और नरेंद्र मोदी जी ने बताया है कि भाई जो भी छोटा दल हो, कोई भी हो, हम सबका तो सुनेंगे, सबको न्याय देने का काम करेंगे, सभी राज्यों को न्याय देने का काम करेंगे। इसीलिए हमारी सरकार पाँच साल तक चलेगी, पाँच साल होने के बाद और पाँच साल चलेगी और और बाद में पाँच साल चलती रहेगी। मतलब हम इतना अच्छा काम करते रहेंगे। हम अच्छा काम करते रहेंगे तो हमारी सरकार आती रहेगी। हम अच्छा काम नहीं करेंगे तो तुम आ जाओ, तुम आ जाओ, लेकिन हम तुमको जल्दी नहीं आने देंगे। इसीलिए ठीक बात है, मैं।